ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கூட நாம் கர்த்தருடைய வார்த்தையாய் தியானிக்க போகிறதான தலைப்பு ஆசீர்வதிக்கப்பட்ட வீடுகள். ஆசீர்வதிக்கப்பட்ட வீடுகள் என்கின்ற தலைப்புல நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். நாம் அனைவரும் ஒரு வீட்டிற்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வீடு ஆசீர்வாதமா இருக்கிறதா, அல்லது நமக்கு கொடுக்கப்பட்ட வீடு சாபமா இருக்கிறதா, இல்லை பிரச்சனைக்குரியதா இருக்கிறதா? நாமே தேவனுடைய வீடாய் இருக்கிறோம், இயேசு வசிக்கும் வீடாய் இருக்கிறோம். நம்முடைய வீடு எப்படி இருக்கிறது? நம் இருதயமாகிய வீடு எப்படி இருக்கிறது? இந்த நாள்ல கூட இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட வீடுகள் என்கின்ற தலைப்பு உங்கள் வாழ்க்கையில உங்கள் வீடு எந்த நிலைமையில் இருக்கிறது என்பதை குறித்து எடுத்து சொல்லுகிற ஒரு வார்த்தையாய், கடவுளுடைய வார்த்தையாய் இருக்கிறது. ஆகையால் கூர்ந்து கவனியுங்கள். இதற்காக நாம் எடுத்துக்கொள்ள போகிறதான வேத பகுதி ஒன்று நாளாகமத்தின் புத்தகம் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். இப்பொழுது உமது அடியான் அடியானின் வீடு என்றென்றைக்கும் உமக்கு முன்பாக இருக்கும்படிக்கு அதை ஆசீர்வதித்தருளும். கர்த்தராகிய தேவரீர் அதை ஆசீர்வதித்தபடியினால் அது என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். இந்த இடத்துல ஒரு மனுஷன் கேட்கிற ஒரு விஷயம் பாருங்க, நீங்க ஆசீர்வதித்தால் என் வீடு ஆசீர்வாதமா இருக்கும். அப்ப ஒரே நம்பிக்கை பாருங்க, ஆண்டவராகிய இயேசுவானவர் ஆசீர்வதித்தால் அந்த வீடு ஆசீர்வதிக்கப்பட்ட வீடா இருக்கும். அப்ப ஒரு கேள்வி வரலாம், உலகபூர்வமா வாழ்றாங்க, உலகத்துக்குள்ள இருக்கிறாங்க, அநியாயம் பண்றாங்க, அவங்களா நல்ல வீடு வாசலோடு இருக்கிறாங்களே, அந்த வீட்டிற்குள் சாபம் இருக்கும், அந்த வீட்டிற்குள் போராட்டங்கள் இருக்கும். அந்த போராட்டங்களை மாற்ற அவர்களுடைய பணத்தினாலும் அந்த வீட்டினாலும் முடியாது. கர்த்தர் ஆசீர்வதிக்கிற வீட்டிற்குள் சமாதானம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும். பிரச்சனைகள் போராட்டங்கள் எல்லாம் வந்தாலும் மாற்றப்படும். அதுதான் இங்க கேட்கிறார் பாருங்க, நீங்க இந்த வீட்டை ஆசீர்வதித்தாலும் அது என்றென்றைக்கும் ஆசீர்வாதமா இருக்கும். இயேசு ஆசீர்வதிக்கிற வீடு, அந்த வீட்டுக்குள்ள கண்ணீர் வந்தாலும் அதை மாற்றுகிற இயேசு இருக்கிறார். அந்த வீட்டுக்குள் துக்கம் வந்தாலும் அந்த துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிற இயேசு இருக்கிறார். அந்த வீட்டுக்குள்ள தரித்திரம் வந்தாலும் அதை ஐஸ்வர்யமாய் மாற்ற இயேசு இருக்கிறார். ஆனா ஆனா துன்மார்கன் வீடு அழிந்து போகும். இப்ப வீடுகள்ல ரெண்டு வீடுகளா பார்க்கலாம். ஒண்ணு விழுந்து போகிற வீடு, இன்னொன்னு நிலைத்து நிற்கிற வீடு. விழுந்து போகிற வீடு அதுவும் ஒரு நாள் விழுந்து போயிடும். ஆனா நிலைத்து நிற்கிற வீடுன்னு ஒண்ணு இருக்கு. அப்ப நம்ம வீடு எப்படி இருக்கு? நம்முடைய வீடுகள் எப்படி இருக்கு? நிலைத்து நிற்குதா கிறிஸ்துவுக்குள்ள, இல்ல விழுந்து போயிருக்குதா? நான் சொல்ற ரெண்டு வீடு, நாம் வசிக்கும் வீடும் சரி, நம்முடைய சரீரமாகி ஆலயமாகி வீடும் சரி, எப்படி இருக்கு? இதை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். வீடுகளை குறித்து நான் சுருக்கமாய் ஒரு சில காரியங்களை சொல்லி வீடுகளை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். பிரசங்கி பத்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல, சோம்பலினால் கைகளினால் கைகளின் நெகிழ்வினாலே வீடு ஒழுகும். நான் சுருக்கமாக வாசித்துக் கொண்டிருக்கிறேன். ஒழுகிற வீடை குறித்து இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஒழுகிற வீடு, அதாவது வேலை செய்யாத ஒரு வீடு ஒழுகிற வீடு என்று சொல்ல. உங்க வீடு எப்படி இருக்கு? உங்க வீடு ஒழுகிற வீடா இல்லை அடைக்கப்பட்ட ஒரு வீடா? ஒழுகிற வீடுனா என்ன தெரியுமா? உள்ளுக்குள்ள தேவையில்லாத காரியங்கள்லாம் உள்ள வரும். இப்ப மழை பெஞ்சா எப்படி வீட்டுக்குள்ள தண்ணி ஒழுகும், அது போல உங்க வாழ்க்கை மேல பெரிய பெரிய பிரச்சனைகள் வரும் பொழுது அது என்ன பண்ணும்? வீட்டுக்குள்ள வந்து ஒரு பாதிப்பை உண்டு பண்ணும். இந்த வீடு எதை காண்பிக்கிறது? இயேசுவுக்காக வேலை செய்யாத வீடு, தன் குடும்பத்துக்காக வேலை செய்யாதவனுடைய வீடு. அப்படிப்பட்ட வீடு என்ன ஆகுமா? ஒழுகும். நீதிமொழிகள் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்துல, அகங்காரியின் வீட்டை கர்த்தர் பிடுங்கி போடுவார். அகங்காரிக்கும் ஒரு பெரிய வீடு இருக்கு, அந்த வீட்டை கர்த்தர் பிடுங்கி போடுவாரா. இதுக்கு எதை காமிக்கிறதுனா பெருமையை காட்டுகிறது. அகங்காரியின் வீடு என்பது பெருமையை காட்டுகிறது. பெருமையின் வீட்டை கர்த்தர் பிடுங்குவார். கடவுள் பிடுங்கிட்டா அவர் கையிலிருந்து யாராலையும் மீட்க முடியாது. அப்ப பெருமை இருக்கக்கூடாது வீட்டுக்குள்ள. நீதிமொழிகள் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம், பொருளாசைக்காரன் தன் வீட்டை கலைக்கிறான். அவனே கலைக்கிறான். பொருளாசை, பொருட்களின் மேல் ஆசை. அந்த பொருள் ஆசை என்ன பண்ணும்? வீட்டை கலைக்க செய்யும். தான் கையாலே தான் வீட்டை கலைக்கிறது. இப்போ பாருங்க, வீடுகள் எப்படிப்பட்ட வீடுகளா இருக்கு. நம்ம வீடு எப்படி இருக்கிற வீடு? ஒழுகிற வீடா? பெருமை இருக்கிற வீடா? பொருளாசைக்காரனுடைய வீடா? நீதிமொழிகள் பதினாலாம் அதிகாரம் பதினோராவது வசனம், துன்மார்க்கனுடைய வீடு அழியும். துன்மார்க்க காரியம் செஞ்சிட்டு இருப்பான். நான் சொன்ன பாருங்க, வீடு பெரிய வீடா கட்டி சில காரியங்கள் நம்ம சொல்லுவோம், ஐயோ இந்த மாதிரி உலகத்திலே அநியாய காரியங்கள் பண்றானே, இவனா இப்படி இருக்கானே, அவன் வீடு அழியும். அது யாராலையும் அந்த அழிவை தடுக்க முடியாது. அப்ப நம்ம வீட்டின் நிலவரம் எப்படி? நாம எப்படிப்பட்ட வீடுக்குள்ள இருக்கிறோம்? கர்த்தர் கொடுத்து கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட வீட்டுக்குள்ள இருக்கிறோமா? அல்லது ஒழுகிற வீடா? அல்லது பெருமையின் வீடா? இல்லைன்னா பொருளாசைக்காரனுடைய வீடா? இல்ல துன்மார்க்கனுடைய வீடா? எப்படிப்பட்ட வீட்டுல நம்ம இருக்கிறோம்? சரி, அப்ப ஒரு சில வீடுகள் விழுந்து போக காரணம் என்ன? வீடு விழுந்து போகாம இருக்கணும்னா நம்ம என்ன செய்வோம்? வீடை ரொம்ப பத்திரமா கட்டுவோம், ஸ்ட்ராங்கா கட்டுவோம். அப்ப வீடு விழுந்து போக காரணம் என்ன? ஆவிக்குரிய வீடாகட்டும், பூமிக்குரிய வீடாகட்டும் விழுந்து போக காரணம் என்ன? மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபத்தாறு இருபத்தாறாவது வசனம் இருபத்தி ஏழாவது வசனம், வார்த்தைகளை கேட்டு செய்யாதவனுடைய வீடு மணல் மேல் கட்டின வீடு, பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதின போது அது வீழ்ந்து முழுவதும் அழி அழிந்தது. இந்த இடத்துல பாருங்க, வார்த்தைய கேட்கிறாங்க, அதேபடி செய்யாதவனுடைய வீடு. கடவுள் ஒரு வார்த்தையை அனுப்புறார், அந்த வல்லமையான வார்த்தை அவர்களை நோக்கி போது, அந்த வார்த்தையின்படி இயேசுவின் வார்த்தையின்படி கேட்டு செய்யாதவர்களுடைய வீடு எப்படி இருக்கான்? மணல்ல கட்டின வீடு போல.
அப்படியே ஒரு காத்து அடிச்ச உடனே, ஒரு பிரச்சனை வந்தவொடனே அப்படியே அழிந்து போயிடும். ஆ? இங்க பாருங்க, இது எதை காமிக்கிறான்னா, கடவுளுடைய வார்த்தையை கேட்காதவர்கள், ஆ, சோதனைகள், போராட்டங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் வரும்பொழுது என்ன ஆகும்? அதெல்லாம் ஒரு வீட்டின் மேல் அடிக்கும் பொழுது அது விழுந்து போகும். ஆ? இது எதை காமிக்கிறதுனா, இயேசுவோடு ஒரு சரியான ஐக்கியம் இல்லாத ஒரு வீடு, அவருடைய வார்த்தையை சூழ்நிலைக்காக கேட்கிற ஒரு வீடு. இந்த வீடு என்ன ஆகுமா? பிரச்சனைகள், போராட்டங்கள் வந்த உடனே விழுந்து போகுமா? ஆ? அப்ப இந்த வீட்டுக்கு ஒரு அஸ்திவாரம் இருக்கணும். நம்ம வீட்டுக்கு அஸ்திவாரம் இருக்கு இல்லையா, அது போல வீட்டுக்கு அஸ்திவாரம் இருக்கணும். இந்த அஸ்திவாரம் எப்படி இருக்கணும்? ஜபமா இருக்கணும், துதியா இருக்கணும், வேத வாசிப்பா இருக்கணும், கர்த்தருக்கு பயப்படக்கூடிய பயமா இருக்கணும், கர்த்தருக்கு கொடுக்கிற வீடா இருக்கணும். இப்படிப்பட்ட வீடு விழுந்து போகாது. அப்ப முதலாவது வீடு விழுந்து போக காரணம் என்ன? கர்த்தருடைய வார்த்தையை கேட்காத வீடு என்ன ஆகும்? பிரச்சனைகள், போராட்டங்கள் வந்தவொடனே விழுந்து போகும். அப்ப கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற வீடு நிலையாய் நிற்கும். நியாயாதிபதிகள் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது முப்பது வசனங்கள்ல நான் சுருக்கமாய் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இந்த இடத்துல சிம்சோன் என்ற ஒரு மனிதன் ரெண்டு தூண்களை சாய்க்கிறான், வீடு விழுந்து போகுது. இந்த சிம்சோன் என்ற ஒரு மனுஷன் ரெண்டு தூணை இழுத்து சாய்க்கிறான், வீடு விழுந்து போகுது. ஆ? தூண்கள், இந்த, இந்த தூண்கள் வீட்டை தாங்கி இருக்குது. அந்த தாங்கி இருக்கிற தூண்கள் விழுந்ததுனால வீடு விழுந்து போச்சு. அப்ப இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு தூண் இருக்கா? நிறைய பேர் சொல்லுவோம் தூண் இருக்கு, பில்லர்ஸ், அதான் தூண். ஆனா ஆவிக்குரிய வாழ்க்கையில இது எதை காட்டுகிறது? ஒன்னு கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் மூணு நாலு ஏழு வசனங்களை வாசிச்சு பாருங்க. அன்பு தாங்கும். அப்ப இன்றைக்கு நம்ம வீடு நிலையா நிற்கணும்னா அன்பு இருக்கணும். அன்பு இருந்தாதான் தாங்க முடியும். அன்பு இல்லாத வீடு விழுந்து போகும். அன்பு இல்லாத வீடு, ஏன்னா அன்பு சகலத்தையும் தாங்கும். அந்த வசனங்களை வாசித்து பாருங்க, நான் சுருக்கமா சொல்றேன், அன்பு தாங்குமா. அப்ப இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில நாம் தாங்கப்படணும்னா நமக்கு தேவை அன்பு. நம்ம வீடு தாங்கப்படணும்னா அன்பு. பூமிக்குரிய வீடும் சரி, அஹ், நம்முடைய ஆவிக்குரிய சரீரமாகிய வீடும் சரி நிற்கணும்னா நமக்கு அன்பு தேவை. அதே எபிரேயர் மு-, முதல் அதிகாரம் மூன்றாவது வசனத்துல வல்லமை உள்ள வசனம் அது தாங்குமா? கர்த்தருடைய வல்லமை உள்ள வசனம் அது ஒரு மனிதனை தாங்கும் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நம்ம வீட்டுக்கு, நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற வீட்டுக்கு வசனமும் நம்ம வீட்டுல இருக்கணும், அன்பும் இருக்கணும். அது இருந்தா நம்ம வீடு தாங்கும், இல்லைன்னா வீடு விழுந்துடும். அப்ப அன்பு ஒரு தூணா இருக்கணும், வசனம் ஒரு தூணா இருக்கணும். அப்படி இருக்கும்போது நம்ம வீடு எப்படி இருக்கும்? நிலையா இருக்கும். அது பூமிக்குரிய வீடா இருந்தாலும் சரி, சரீரமாகிய ஆலயமாகிய வீடா இருந்தாலும் சரி. அப்ப வீடு முதல் காரணம் கர்த்தருடைய வார்த்தை இல்லாத வீடு, வார்த்தையை கேட்டு அதன்படி செய்யாத வீடு விழுந்து போகும். ரெண்டாவது ரெண்டு தூண்கள் அன்பு, மேலும் என்ன, கர்த்தருடைய வசனம் இல்லாத வீடு விழுந்து போகும். லூக்கா பதினோராம் அதிகாரம் பதினேழாவது வசனம், தனக்குத்தானே விரோதமாய் பிரிந்திருக்கிற எந்த வீடும் விழுந்து போகும். தனக்குத்தானே விரோதமா பிரிந்து போகிற வீடு, பிரிந்திருக்கிற வீடு. ஏன் சொல்றாரு பாருங்க, பிரிவினைகள், பிரிவினைகள்னால பிரிந்து இருக்கிற வீடு. அநேக பிரிவினைகள் வீட்டுக்குள்ள, வீட்டுக்குள்ளேயே பிரிவினைகள், ஆ? வீணான மாம்ச சிந்தைகள், மாம்ச சிந்தைகள் இருக்கும்போது தான் பிரிவினை. கணவனுக்கு மனைவி விரோதமாய், மனைவிக்கு கணவன் விரோதமாய், குடும்பம் விரோதமாய் பிரிவினை.
கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது வசனங்கள்ல மாம்சத்தின் கிரியைகளை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. எங்க அந்த மாம்சத்தின் கிரியை அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல பிரிவினை அதிகமாக உண்டாகும். பவுல் சபையை குறித்து சொல்லும் போது சொல்றாரு பாருங்க, ஒன்னு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்துல, உங்களுக்குள்ளே பிரிவினைகள் உண்டென்று கேள்விப்படுகிறேன். அதாவது திருச்சபைக்குள்ளேயே எப்படி இருக்கான் பிரிவினைகள். அப்படிப்பட்டவர்களுடைய வீடு என்ன ஆகும்? விழுந்து போகும். பிரிவினை இருக்கக்கூடாது. ஆ? பிரிவினை அதாவது பொல்லாப்பா செய்கிறவனை விட்டு விலகு, அப்படி பிரிந்து இருந்துடலாம். குடும்பத்துக்குள்ள என்ன பண்ணக்கூடாது? பிரிவினை இருக்கக்கூடாது. பிரிவினை இருக்கிற வீடு என்ன ஆகும்? விழுந்து போகும். அப்ப யாரோ ஒருத்தருடைய பிரிவினையால் என்ன ஆகுது? அந்த கூடு குடும்பம் விழுந்து போய் கொண்டு இருக்கிறது. அப்ப முதலாவது சொன்ன கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அதை செய்யாத வீடு விழுந்து போகும். ரெண்டாவது அன்பு, கர்த்தருடைய வ-, வசனம் இல்லாத வீடு விழுந்து போகும். ரெண்டா மூணாவது பிரிவினை இருக்கிற வீடு விழுந்து போகும். நாலாவது நீதிமொழிகள் பதினாறாம் பதினாலாம் அதிகாரம் ப-, முதல் வசனம், புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன் கைகளினால் அதை இடித்து போடுகிறாள். ஆ? பாருங்க, ஆண்டவர் ஒரு வீட்டை கொடுக்கிறார்னா ஒரு குடும்பத்தை கொடுத்திருக்கிறாரு. ஒரு குடும்பம், அந்த குடும்பத்துடைய காரியம் அந்த ஸ்திரீ கையில இருக்கான். புத்தி உள்ள ஸ்திரீ. சில புத்தி இல்லாத ஸ்திரீகள் என்ன பண்றாங்க? தன் கைகளினால தன் குடும்பத்தையே அழிக்கிறாங்க, தன்னுடைய குடும்பம் முழுவதையும் அழிக்கிறாங்க. ஆ? ஆ, இந்த புத்தி இனத்தை குறித்து நம்ம பார்க்கணும்னா, எது புத்தி இனம்னா நீதிமொழிகள் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்துல கோபம், முற்கோபம்னு சொல்லலாம். அதே போல ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனத்துல தர்க்கம், சண்டை. இப்படி இருக்கிற வீடு என்ன ஆகுமா? இடிந்து போகும். சில ஸ்திரீகள் என்ன பண்ற, குடும்பத்தை குறித்து, எதிர்கால கு-, பிள்ளைகளை குறித்து என்ன பண்றது இல்லை, சரியான முடிவுகள் எடுக்காததுனால அந்த குடும்பம் என்ன ஆகுது? சண்டைக்குள்ளும் தர்க்கங்களுக்குள்ளும் போய் அந்த வீடு என்ன ஆகுதா? இடிந்து போகுது. அது மட்டும் இல்ல, இந்த புத்தி இனத்தை குறித்து எண்ணாகமம் பன்னெண்டாம் அதிகாரம் எட்டு பதினோரு வசனங்கள்ல மோசேக்கு விரோதமா ஆரோன் மரியாம் பேசி புத்தியீனமாய் பாவம் செய்தோம் சொல்றாங்க. அப்ப புத்தியீனம் எதை காண்பிக்கிறது? ஊழியருக்கு விரோதமாய் பேசக்கூடிய வார்த்தைகள், ஊழியரை குறை சொல்லக்கூடிய காரியங்கள். அது எதை எந்த லிஸ்ட்ல போயிடுச்சு? அந்த புத்தியீனம் பாவத்துடைய லிஸ்ட்ல போயிடுச்சு. இந்த பாவத்துல போனதுனால இவங்களுக்கு என்ன வந்தது? தண்டனை வந்தது. ஆ? மரியாமுக்கு குஷ்டம் வந்தது, ஆரோன் சாஷ்டாங்கமா விழுந்துட்டார். ஒரு ஊழியக்காரனுக்கு விரோதமா பேசுறது ஒரு புத்தியீனம். அப்ப புத்தியீனமா இருக்கிற வீடு என்ன ஆகும்? விழுந்து போய் இடிந்து போகும். அப்ப நாம நம்முடைய வீடு எப்படி இருக்கு? நம்முடைய வீடு கர்த்தருடைய வார்த்தையினால நிரம்பின வீடாய், கட்டப்பட்ட வீடாய், அதே போல அன்பு கர்த்தருடைய வசனத்தினால தாங்கின வீடாய், அதே போல பிரியாது இருக்கிற வீடு, பிரிந்திருக்கிற வீடு இல்லை. அடுத்தது நான் சொன்னேன், ஆ, ஆ, புத்தி இல்லாத காரியம், ஆ, அப்படிப்பட்ட காரியம் இருக்கிற வீடா நம்ம வீடு இருக்கக்கூடாது. அப்ப நிலைத்து நிற்கிற வீடு ஆசீர்வதிக்கப்படும். இந்த இடத்துல நம்ம வாசிச்சோம் ஒண்ணு நாளாகமம் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்துல சொல்ற ஒரு வார்த்தை, உமக்கு மு- என்னுடைய வீடு என்றைக்கும் உமக்கு முன்பாக இருக்குது, அதை ஆசீர்வதித்தருளும். கர்த்தராகிய தேவரீர் அதை ஆசீர்வதி ஆசீர்வதித்தபடியினால் அது என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். அப்ப நிலைத்து நிற்கிற வீடு எது? யாருடைய வீடு நிலைத்து நிற்கும்? நீதிமொழிகள் பன்னெண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனத்துல நீதிமான்களின் வீடோ நிலைத்து நிற்கும். நீதிமானுடைய வீடு நிலைத்து நிற்கும். அப்ப நீதிமானுடைய நிலைத்து நிற்கும்னா அதுக்கு ஒரு அஸ்திவாரம் இருக்கு. ஒரு நீதிமான்னா ஆஹ், அவனுக்கு ஒரு அஸ்திவாரம் இருக்கு. அவன் இயேசுவின் ரத்தத்தினால் கழுவப்பட்டவன், இயேசுவின் ரத்தத்தினால் மீட்கப்பட்டவன், இயேசுவின் ரத்தத்தை விசுவாசிக்கிறவன், கர்த்தருடைய வார்த்தைக்கும் ஜெபத்திற்கும் ஆஹ், கர்த்தருடைய வேலைக்கும் முக்கியத்துவம் கொடுக்கிறவன் நீதிமான். ஆஹ், அவனுக்கு ஒரு அஸ்திவாரம் இருக்கு. நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்துல நீதிமான் நித்திய அஸ்திபாரம் உள்ளவன் சொல்லப்பட்டிருக்கு. அந்த அஸ்திவாரம் கிறிஸ்து. நீங்க கிறிஸ்துவின் மேல உங்க வீட்டை கட்டும் பொழுது, அது பூமிக்குரிய வீடோ உங்கள் சரீரமாகிய ஆலயமாகிய வீடோ, கிறிஸ்துவின் மேல் கட்டும் பொழுது அந்த வீடு விழாது. எப்படிப்பட்ட சூழ்நிலைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், நிந்தனைகள், அவமானங்கள், வியாதிகள், எப்படிப்பட்ட அஹ், சூழ்நிலை வந்தாலும் சரி, அந்த வீடு விழுந்து போகாது. ஏன்னா அந்த வீடு கிறிஸ்துவின் மேல் கட்டப்பட்டிருக்குது. கிறிஸ்துவ தான் அஸ்திபாரம். அஸ்திவாரம் வீட்டுக்கு வெளியே தெரியாது, ஆனா வீடு அழகா இருக்கும். அது போல நம்முடைய வாழ்க்கை அலங்காரமா இருக்க வேண்டும் என்றால் கிறிஸ்துவின் மேல் நம் வீ- வீடு அஸ்திவாரம் போடப்பட்டிருக்க வேண்டும். ஆவிக்குரிய வாழ்க்கையும் சரி, பூமிக்குரிய வாழ்க்கையும் சரி. அதுதான் மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்துல இயேசுவின் வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவர் எவனோ அவனை கன்மலையில் தன் வீட்டை கட்டின புத்தி உள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன் என்று ஆண்டவர் சொன்னார் பாருங்க. அவருடைய வார்த்தையை கேட்டு அஹ், கன்மலையாகிய கிறிஸ்துவின் மேல ஒரு அஸ்திவாரம் போட்டு ஒரு வீட்டை கட்டிட்டோம்னா அந்த வீடு என்றைக்கும் அசையாது. உங்க வீடு எந்த எந்த சூழ்நிலையில் அசைஞ்சு கொண்டு இருக்குது? உங்க வீடு எதை அசைவை உண்டு பண்ணி கொண்டு இருக்குது? வியாதியா, தரித்திரமா, பொல்லாத வல்லமைகளா, அசுத்தாவின் கிரியைகளா, அஹ், இல்ல பொல்லாத மனிதர்களா? உங்க வீட்டை சரி செய்யுங்க. இன்னைக்கு கிறிஸ்துவின் மேல் அஸ்திவாரத்தை போடுங்க. ம் அப்ப கிறிஸ்துவின் மேல் அஸ்திவாரம் போடக்கூடிய வீடு ஆசீர்வாதமான வீடா இருக்கும். அது ஆசீர்வதிக்கப்பட்ட வீடா இருக்கும். அப்ப நம்முடைய வீடு எப்படி இருக்கக்கூடாது? எப்படி இருக்கணும்? ஆசீர்வதிக்கப்பட்ட வீடா இருக்கணும். அது ஆண்டவராக இயேசுவினால் ஆசீர்வதிக்கப்பட்ட வீடா இருக்கணும். அப்பதான் பொல்லாத வல்லமைகளோ பொல்லாத காரியங்களோ உள்ள வந்தா கூட அது இல்பொருளாய் மாறிவிடும், அது ஒன்றுமில்லாத ஆகிவிடும். அப்ப நம்ம வீடு எப்படி இருக்கக்கூடாது? நம்ம வீடு எப்படி இருக்கக்கூடாது? சண்டை தர்க்கம் இருக்கிற வீடா இருக்கக்கூடாது. நம்ம வீடு அஹ், எப்படி எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருக்கக்கூடாது? நம்ம வீடு பொருளாசை நிறைந்த வீடாய், பெருமைக்காரனுடைய வீடாய், அஹ், துன்மார்க்கனுடைய வீடாய் இருக்கக்கூடாது. நம்ம வீடு எப்படி இருக்கணும்? இயேசுவின் வார்த்தையில கட்டப்பட்ட வீடாய், அஹ், அன்பினாலும் சத்தியத்தினாலும் நிலை நிற்கிற வீடாய், அதாவது பிரிவினை இல்லாத வீடாய். நம்ம வீடு எப்படிப்பட்ட வீடா இருக்கணுமா? கன்மலையின் மேல் கட்டப்பட்ட வீடாய், நீதிமானுடைய வீடாய் இருக்கும்போது நம்ம வீடு ஆசீர்வாதமா இருக்கும். அப்ப இன்றைக்கு உங்க வீடு வீட்டுடைய நிலைமை என்ன? வீட்டை கட்டுகிறீர்களா? வீட்டை இடிக்கிறீர்களா? இல்ல வீட்டை அழிக்கிறீர்களா? உங்கள் வீடு உங்கள் கையில் இருக்கிறது. வீட்டை கட்டுங்க. கிறிஸ்துவின் நாமத்தினால, அஹ், நான் இயேசுவின் நாமத்தினால அஸ்திவாரம் போடுறேன், இயேசுவின் வார்த்தையை அதுக்குள்ள வைக்கிறேன், அதற்குள்ள அன்பை வைக்கிறேன். என்னுடைய வீடு இயேசுவின் வீடு, என்னுடைய சரீரம் இயேசுவின் சரீரம். அப்படி ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் நிச்சயமாகவே உங்கள் வீட்டை ஆசீர்வதிப்பார். உங்கள் வீட்டில் எப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு இருந்தாலும் ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, என் வீட்டை இன்னைக்கு உமது கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன், உமது கரத்துல நான் என் வீட்டை வைக்கிறேன். வீட்டுக்குள்ள நடந்துட்டு இருக்கிற சூழ்நிலை உமக்கு தெரியும், என் வீட்டோட நிலவரம் உமக்கு தெரியும். ஆ? வீட்டுல எது இருந்தாலும் எனக்கு நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, வியாதியின் போராட்டம் ஒரு பக்கம், ஆ? எது இருந்தாலும் சரி, நான் இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தையின் மேல என் வீட்டை தூக்கி வைக்கிறேன், அவருடைய வல்லமையின் மேல வைக்கிறேன். அந்த வீட்டுக்குள்ள என் என்ன- என்னுடைய அந்த வீட்டுக்குள்ள ஒரு அன்பு, அன்பான வாழ்க்கையை வைக்கிறேன். பிரிவினை வேண்டாம், தர்க்கங்கள் வேண்டாம், ஆ? கலைக்கிற வீடு வேண்டாம், எனக்கு நீதிமானின் வீடு, அதுக்கு அஸ்திவாரம் கிறிஸ்துவே. அந்த கிறிஸ்து அஸ்திவாரம் இருக்கும்போது என் வீடு ஆசீர்வதிக்கப்படும் என்று பேசுற வார்த்தைக்காக நன்றி. இன்னைக்கு என் வீட்டை உமது கரத்துல கொடுக்கிறேன்னு ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் வீட்டையும் உயர்த்தி ஆசீர்வதிப்பார். ஆமென்.